அனைவருக்கும் வணக்கம். 523/13ல வந்து கொத்தகொண்டப்பள்ளி கிராமத்துல 69 சென்ட்டுகள் வந்து அப்ரூவல் செய்யப்பட்ட 1/10/1980களில் வீட்டுமனை வந்து அப்ரூவல் செய்யப்பட்டு அதுக்குண்டான நம்பரும் கொடுத்துருக்காங்க. ஸ்கெட்சில் வந்து டிராயிங்கும் வந்து பிரிச்சு கொடுத்துருக்காங்க. அதை நம்பி பல தரப்பு மக்கள் வந்து அங்க வாங்கியிருக்கிறதுனால இன்றைய காலகட்டத்தில் என்னாச்சு, 10 வருஷத்துக்கு முன்னாடி யாருக்கும் தெரியாம எந்த ஒரு என்கொயரியும் இல்லாம அதே சொத்தை வந்து பட்டா வந்து தனிநபருக்கு
மொத்த இடத்தை
போட்டு கொடுத்துருக்காங்க. அதாவது எப்படி போட்டு கொடுத்துருக்காங்களா, இடம் ஒருத்தர் சொத்து என் பேர்ல பட்டா இருக்குது, என் பட்டா வந்து மாறுதுனாக்கா அது ஒரு மாதிரி கூட ஏத்துக்கலாம். அரசாங்க சொத்து, புறம்போக்கு சொத்து, பூங்கா இடம், ரோடு, அதை கூட வந்து அவங்களுக்கு தனிநபருக்கு வந்து பட்டா போட்டு கொடுத்த அவல நிலை வந்து ஓசூர்ல வந்து அதிகரித்து வருது. இதுல வந்து ஏகப்பட்ட ஊழல் நடந்திருக்குது. ஆனா அப்படி வந்து மனு நம்ம எல்லாம் கொடுத்தா கூட எந்த ஒரு பதிலும் காணோம். மேலிடத்து வரைக்கும் போயிடுச்சுங்க, மேலிடத்து வரைக்கும் போயிருக்குது. மேலிடத்து வந்து படிப்படியா வந்திருக்குது. அப்படி கொடுத்தா கூட இன்னைக்கு வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காதது கவலைக்கிடமா இருக்குதுங்க அந்த லேண்ட் ஓனர்ஸ்க்கு. ஆகையால அந்த 523/13 சர்வே நம்பர்ல உடனடியாக பழைய பட்டா யார் பேரில் இருந்ததோ அவர்களுக்கு பரிசீலனை பேரில் செய்து உடனடியாக அவருக்கு அந்த பட்டாவை வழங்கி தருமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி அரசாங்கத்தோட சொத்து பரம்போக்க பூங்கா எடுத்து ரோடை வந்து உடனடியாக அந்த அரசாங்கம் வந்து எடுத்துக்கணும் அந்த மாதிரி நான் வந்து கேட்டுக்கிறேன். இதை வந்து உடனடியா வந்து இந்த கோரிக்கையை நிறைவேற்றணும். பல ஆண்டு காலமா இது வந்து பிரச்சனைக்குரிய இடமாவே இருக்குது. இதை வந்து
அரசு கொடுத்த சொத்து இதுக்கு முன்னாடி யார் பேர்ல இருந்தது?
அது தனிநபர் வந்து அப்ரூவல் பண்ணிருக்க அப்படி சார் லேஅவுட் இருங்க கொஞ்சம் ஆல்ரெடி வந்து தனிநபர் வந்து என் பேர்ல இருக்கேன்னா என் பேர்ல வந்து நான் அப்ரூவல்லாம் வாங்குறேன்.
அது மொத்தம் 8 லேஅவுட்னா 8 லேஅவுட்ல பூங்காவும் இருக்கு.
வாங்கிட்டு என்ன பண்றேன், ரோடு கியூலாண்டு கிஃப்ட் பண்றேன், பூங்கா கியூலாண்டு கிஃப்ட் பண்றேன். அந்த மாதிரி கிஃப்ட் பண்ண இடம் அது. ஆமா, டிடிசிபி அப்ரூவல் 80ல அந்த மாதிரி தெளிவா பண்ணியிருக்கிறாங்க. அந்த மாதிரி எடுத்த இன்னைக்கு காலகட்டத்துல வந்து மாத்தி இருக்கிறது வந்து சந்தேகக்குரியதா இருக்குது. இதுல எவ்வளவு வந்து வேற நபருக்கு, அதாவது உண்மையான ஓனர்களுக்கு இல்லாம இப்ப தனிப்பட்ட ஒரு நபருக்கு அது வந்து மாறி இருக்குது.
யாருக்கு மாத்தி இருக்கிறாங்க?
அந்த வேற ஒருத்தர் பேருக்கு மாறி இருக்குது சார்.
லேஅவுட் பேருக்கு மாத்தி இருக்கிறாங்களா இல்ல
அதை இப்ப வந்து நம்ம எல்லாம் தெளிவா முழுசு வந்து 69 சென்ட் சார்.
முழுசா எவ்வளவு இடம்?
அது வந்து ஆக்சுவலி 2 ஏக்கரா 90 சென்ட் சார். அது 2 ஏக்கரா 57 சென்ட் சார். தெளிவா சொல்லணும்னா 2 ஏக்கரா 57 சென்ட் வந்து யூடிஆர்ல வந்து வருது சார். உரிமையாளர் பேர்ல வந்து யூடிஆர்ல கரெக்டா வருது. ஆனா அது வந்து 2 ஏக்கரா 57 சென்ட் இல்லாம மாறி இருக்கு. எப்படி மாத்தி இருக்கிறாங்கன்னா 520/13B இதுக்கு முன்னாடி இருந்த ஓனர் பட்டா என்ன. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா 523/13A1A1 மாத்திருக்கிறாங்க. அந்த இடமே அங்க இல்ல. அந்த A1 இடமே அங்க இல்ல. பி மட்டும் தான் ஓனரு, B1 தான் ஓனரு. இடமே இல்லாத இடத்துக்கு இந்த இடத்துக்கு பட்டா போட்டு கொடுத்துருக்கிறது வந்து ஒரு சந்தேகக்குரியதா இருக்குது. எவ்வளவு
இடமே இல்லாம சர்வே நம்பர் காட்டுதா எப்படி இது?
இடமே ஃபுல் ஃப்ரீயா காட்டுது, தனிநபருக்கு போயிட்டு இருக்கு சார். அரசாங்க சொத்து பரம்போக்கு இடமே, ரோடு, பார்க் எல்லாமே வந்து தனிநபர் பேர்ல பட்டாவை போட்டு கொடுத்துட்டு இருக்காங்க சார்.